கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு தேதி நவம்பர் 22, 2025 மற்றும் கிழமை சனிக்கிழமை. சனீஸ்வர பகவானின் நாள். கர்ம பலன்களை அளிப்பவர் சனீஸ்வர பகவான் நம்மிடம் வேகத்தை, ஸ்பீடு கேட்கவில்லை. அவர் நம்மிடம் தொடர்ந்து உழைக்கும் ஆற்றலை, ஸ்டாமினா தான் கேட்கிறார். அவர் மெதுவாக நடங்கள், ஆனால் நின்று விடாதீர்கள் என்கிறார். இன்றைய நாள் ஒழுக்கம் மற்றும் சேவைக்கான நாள். இன்று நீங்கள் குறுக்கு வழியை, ஷார்ட்கட் தேட முயற்சித்தால் சனீஸ்வர பகவான் உங்களை அங்கேயே நிறுத்தி விடுவார். ஆனால் நீங்கள் நேர்மையுடன் உழைத்தால் கல்லிலும் இன்று பூ மலரும் சக்தி இந்த நாளில் உள்ளது. இன்று மாலை 5:11 வர சுக்லபட்சத்தில் உள்ள துவிதியை திதி உள்ளது. இதை நாம் தூஜ் என்னும் சொல்வோம். சந்திரன் இப்போது இருளிலிருந்து வெளியேறி ஒளியை நோக்கி நகர்கிறார். துவிதியை திதி உருவாக்கத்தின் நிர்மான் திதி ஆகும். இது விதை விதைப்பதற்கு உகந்தது. ஆனால் இது சனிக்கிழமையில் வருவதால் இந்த விதைகள் மெதுவாக வளரும். ஆனால் அதன் வேர்கள் மிகவும் ஆழமாக இருக்கும். மாலைக்கு பிறகு திரீதியை திதி துவங்கும். இது ஜயா திதி, அதாவது வெற்றி தேடித் தரும் திதி. இப்பொழுது மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம். நட்சத்திரம். இன்று மாலை 4:46 சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பார். கேட்டை ஜெஸ்தா என்றால் மிகப்பெரியது என்று பொருள். இதன் தெய்வம் தேவேந்திரன். இந்த நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் உள்ளது. கேட்டை நட்சத்திரம் தன்னுடன் ஒரு விதமான அகம்பாவம், ஈகோ மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை, இன்செக்யூரிட்டி கொண்டு வருகிறது. நான் தகுதியான மரியாதை எனக்கு கிடைக்கிறதா என்று கேட்கும் ஆற்றல் இது. இன்று நாள் முழுவதும் இந்த கேள்வி உங்கள் மனதில் எதிரொலிக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தின் ஆற்றல் கூர்மையானது, மர்மமானது. பின்னர் மாலை 4:46 பிறகு சந்திரன் மூலம் நட்சத்திரத்தில் நுழைவார். மூலம் நட்சத்திரம் அதாவது வேர். இது கேதுவின் நட்சத்திரம். இங்கிருந்து ஆற்றல் முற்றிலும் மாறிவிடும். இது அழிவு மற்றும் மறுசீரமைப்புக்கான ரீக்ரியேஷன் நேரமாக இருக்கும். யோகத்தை பற்றி பேசினால் காலை 11:29 வரை சுகர்ம யோகம் உள்ளது. பெயருக்கு ஏற்றாற்போல் நல்ல காரியங்களை செய்வதற்கு உகந்த நேரம். அதன் பிறகு திருதி யோகம், தகத் யோகா துவங்கும். திருதி என்றால் தாங்குவது, பொறுமையாக இருப்பது என்று பொருள். இது உங்களுக்கு நாளின் பிற்பகுதியில் வரக்கூடிய சவால்களை தாங்கும் சக்தி அளிக்கும். ஒரு விஷயத்தை குறிப்பாக கவனியுங்கள். இன்று ராகு காலம் காலை 9:31 10:52 வரை உள்ளது. என் அன்பான நேயர்களே, இந்த 1.5 மணி நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் அக்ரிமெண்ட் கையெழுத்திடவோ எந்த ஒரு புதிய பொருளையும் வாங்கவோ வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். அதே சமயம் அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:51 முதல் 12:34 வரை உள்ளது. இது விஷ்ணு பகவானின் நேரம்.
நீங்கள் ஏதேனும் முக்கியமான மின்னஞ்சல் அனுப்ப வேண்டும் அல்லது யாரிடமாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் இந்த நேரம் சிறந்தது. எனவே பஞ்சாங்கம் இன்றைக்கு காலை சக்தி மற்றும் அதிகாரம் பற்றியும், மாலை தியாகம் மற்றும் மாற்றம் பற்றியும் பேசும் ஒரு நாளை குறிக்கிறது. இப்போது நாம் உங்கள் மீது, அதாவது கடக லக்னம் மீது நம்முடைய பார்வையை செலுத்துவோம். உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் 4ஆம் எண் எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் கடக லக்னத்தவர். நீங்கள் யாரு? நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் தாய் சக்தி, மாற்று சக்தி ஆவீர்கள். நீங்கள் நீர் தத்துவத்தின் ஆதிக்கம் கொண்டவர். நீங்கள் உணர்ச்சிகளால் செயல்படுகிறீர்கள், தர்க்கத்தால், லாஜிக் அல்ல. உங்கள் அதிபதி சந்திரன். இதனால்தான் கோச்சாரத்தில் சந்திரன் நிலை மற்ற ராசிகளை விட உங்கள் மீது மிக அதிகமாக பாதிக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விசித்திரமான சம்பவம் நடக்குது. உங்கள் லக்னாதிபதி சந்திரன் இன்னைக்கு உங்கள் ஜாதகத்தின் 5ஆம் வீட்டில் உள்ளார். இது விருச்சிக ராசி. ஜோதிடம் கற்றவர்கள் அறிவார்கள். விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம், டிபிலிட்டேட்டட் அடைந்து விடுகிறார். அவர் இங்கே பலவீனமாகவும் பயத்துடனும் உணர்கிறார். ஆனால் பொறுங்கள், கதை இன்னும் முடியவில்லை. உங்கள் முதல் வீட்டில், அதாவது லக்னத்தில், தேவர்களின் குருவான குரு பகவான் ப்ரஹஸ்பதி வக்ர நிலையில் அமர்ந்துள்ளார். மேலும் குரு தனது சொந்த உச்ச வீட்டில் அமர்ந்து தனது 9வது பார்வையை நேரடியாக உங்கள் 5ஆம் வீட்டின் மீதும் அந்த நீச் சந்திரனின் மீதும் போடுகிறார். இது ஒரு மிகச் சக்தி வாய்ந்த நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இதன் பொருள் என்ன? இதன் பொருள் என்னவென்றால், இன்று நீங்கள் ஒருவேளை பயம், கவலை அல்லது பதட்டத்துடன் தொடங்கலாம். ஆனால் நாளின் முடிவு ஒரு பெரிய வெற்றியுடனும் ஞானத்துடனும் இருக்கும். குருவின் கை உங்கள் தலையில் உள்ளது. நீங்கள் கீழே விழமாட்டீர்கள். நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். எனவே வாழ்க்கை, தொழில், நிதி, காதல் மற்றும் ஆரோக்கியத்தின் ஒவ்வொரு அம்சத்திலும் இந்த கிரகச் சேர்க்கையின் தாக்கம் என்ன என்பதை இப்போது ஆழமாக புரிந்து கொள்வோம். முதலில் மனம். ஏன்னா உங்களை பொறுத்தவரை மனமே எல்லாம். இன்னைக்கு 5ஆம் வீட்டுல கேட்டை நட்சத்திரத்தின் சந்திரன் இருக்காரு. கேட்டை நட்சத்திரத்தின் சின்னம் குண்டலம் அல்லது தாயத்து. இது பாதுகாப்பானது. இன்று உங்கள் மனம் அதிகமாக உரிமை கொண்டாடுவது, பாசசிவ் போல் இருக்கலாம். மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் உணரலாம். விருச்சிக ராசியின் சந்திரன் மனதில் பழைய புதைந்த விஷயங்களை மீண்டும் கிளறுகிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ உங்களிடம் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். நீங்கள் மனதுக்குள் அந்த உரையாடல்களை மீண்டும் மீண்டும் பேசுவீர்கள். இங்கே ஒரு எச்சரிக்கை. இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக ஆராய்வதை, ஓவர் அனாலிசிஸ், தவிர்க்கவும். நீங்கள் ஒரு துப்பறிவாளர் போல ஒவ்வொரு விஷயத்தின் பின்னாலும் உள்ள மறைக்கப்பட்ட பொருளை கண்டுபிடிக்க முயற்சி செய்வீர்கள். ஆனால் இதன் நேர்மறை அம்சம் என்னவென்றால், குருவின் பார்வையால் இந்த ஆற்றலை நீங்கள் தியானம் அல்லது ஏதேனும் படைப்பு வேலையிலே கிரியேட்டிவ் ஒர்க் செலுத்தினால் இன்று நீங்கள் அற்புதமான ஒன்றை கண்டுபிடிக்க முடியும். உங்கள் உள்ளுணர்வு இன்ட்யூஷன் இன்று அதன் உச்சத்தில் இருக்கும். இப்போது உங்கள் உழைப்பை பற்றி பேசுவோம். வேலை செய்பவர்கள், சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் வீடு வக்கரமாக அமர்ந்துள்ளார். மேலும் அவரது பார்வை உங்கள் 3வது, 6வது மற்றும் 11வது வீடுகளின் மீது உள்ளது என்பதை அறிவது முக்கியம். அலுவலகத்தில் இன்னைக்கு அரசியலை பொலிட்டிக்ஸ் தவிர்ப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரம் உயர்ந்த பதவியின் சீனியாரிட்டி நட்சத்திரம். இன்னைக்கு உங்கள் மேலதிகாரி அல்லது ஒரு மூத்த ஊழியர் தங்கள் அதிகாரத்தை உங்கள் மீது காட்ட முயற்சிக்கலாம். சந்திரன் நீச்சமாக இருப்பதால் அவர்கள் உங்களை குறைத்து மதிப்பிட முயற்சிக்கலாம். உங்கள் பதில் என்னவாக இருக்க வேண்டும்? மௌனம். குரு லக்னத்தில் உள்ளார். இது உங்களுக்கு கண்ணியத்தை அளிக்கிறது. விவாதம் செய்ய வேண்டாம். உங்களோட வேலையின் தரத்தின் மூலம் பதிலளிக்கவும். இன்று நீங்கள் ஒரு சிக்கலான பிரச்சனையை தந்து தீர்க்க வேண்டியிருக்கலாம். அதுவே உங்கள் வெற்றியாக இருக்கும். வர்த்தகர்களுக்கு இன்னைக்கு ஆபத்தை ரிஸ்க் எடுப்பதற்கான நாள் அல்ல. ராகு உங்கள் 8வது வீட்டில் அமர்ந்துள்ளார். இது திடீர் இழப்பை குறிக்கும் வீடு. நீங்கள் பங்குச் சந்தை, வர்த்தகம் அல்லது பந்தயம் போன்றவற்றுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று விலகி இருங்கள். விருச்சிகத்தின் சந்திரன் உணர்ச்சி வசப்பட்டு தவறான ஒப்பந்தங்களை செய்ய வைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆராய்ச்சி, ஆலோசனை அல்லது ஜோதிடம் போன்ற துறைகளில் இருந்தால் இன்றைக்கு ஒரு தங்கச் சுரங்கமாக கோல்ட் மைன் அமையலாம். உங்கள் ஆலோசனை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிதி விஷயங்களில் கேது உங்கள் 2வது வீட்டில் இருக்கிறார். கேது வெட்டுகிறார் அல்லது வீழ்ந்து விடுகிறார். இன்னைக்கு உங்களுக்கு தேவையற்ற ஒன்றின் மீது உங்கள் சேமிப்பு பணத்தை செலவு செய்ய வேண்டும் என்று தோன்றலாம். 5ஆம் வீட்டில் உள்ள சந்திரனும் சூரியனும் உங்களை சிறிது செலவு செய்ய தூண்டலாம். குறிப்பாக குழந்தைகளுக்காக அல்லது பொழுதுபோக்கிற்காக. எனது அறிவுரை என்னவென்றால், இந்த உங்க பணப்பையை சற்று இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா 8வது வீட்டில் உள்ள ராகு அந்த பணம் திரும்ப வர்ற வாய்ப்பை கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக்கி விடுகிறார். இது இன்றைய மிக உணர்திறன் முக்க பகுதி. காதல் மற்றும் உறவுகள். காதல் வீடான 5ஆம் வீட்டில்தான் அனைத்து நடவடிக்கைகளும் நடக்கின்றன. அன்பு ஆழமாக இருக்கும், மிகவும் ஆழமாக. ஆனால் விருச்சிக ராசியின் பொறாமையும் ஜெலசி அங்கே இருக்கும். இன்னைக்கு நீங்கள் உங்கள் துணையின் தொலைபேசியை சரிபார்க்கும் மனநிலையில இருக்கலாம் அல்லது அவர்களிடம் கூர்மையான கேள்விகளை கேட்கலாம். கவனமாக இருங்க. கேட்டை நட்சத்திரம் கசப்பான வார்த்தைகளை பேசலாம். ஒரு சிறிய சந்தேகம் பெரிய சண்டையா மாறலாம். ஆனால் நினைவில கொள்ளுங்க, லக்னத்துல குரு இருக்கிறாரு. நீங்கள் சிறிது பெருந்தன்மையை காட்டினால், மன்னித்து விட்டால் மாலையில் இந்த உறவு மேலும் வலுப்பெறும்.
திருமண வாழ்க்கையில 7ஆம் வீட்டு அதிபதி சனி 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் துணை தங்கள் வேலையில் மும்முரமா இருக்கலாம் அல்லது ஒரு பயணத்துக்கு திட்டமிடலாம். அவர்கள் சற்று கடுகடுவென்று தோன்றலாம். இதை அவர்களின் அலட்சியமாக நினைக்க வேண்டாம். இது சனியின் தாக்கம். அவர்களுக்கு இடம் கொடுங்கள். இன்றைக்கு அவர்களிடமிருந்து உணர்ச்சிபூர்வமான ஆதரவை எதிர்பார்க்காமல் நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதே நல்லது. இப்போது நான் ஒரு மிக முக்கியமான பிரிவினருடன் பேச விரும்புகிறேன். அவர்கள் தங்கள் ஜாதக பலனை கேட்க மறந்து விடுகிறார்கள். ஆனால் மொத்த வீடும் அவர்களை சார்ந்துதான் உள்ளது. நம் தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள். கடக லக்னமாக இருப்பதால் நீங்கள் வீட்டின் வெறும் மேலாளர், மேனேஜர் மட்டுமல்ல, நீங்கள் வீட்டின் இதயம். மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு எளிதானது அல்ல. இதை நான் முன்னரே கூறிவிடுகிறேன். குழந்தைகளை பத்தி இன்னைக்கு உங்களுக்கு கவலை வரலாம். சந்திரன் உங்களோட 5ஆம் வீட்ல, அதாவது பிள்ளைகள் வீட்ல, அதுவும் விருச்சிக ராசியில் இருக்கிறதால இன்னைக்கு உங்கள் முழு கவனமும் குழந்தைகள் மீது இருக்கும். அவர்களின் உடல்நிலை, படிப்பு அல்லது அவர்களின் நடத்தை குறித்து இன்று நீங்கள் மிகவும் அளவுக்கு அதிகமாக பாதுகாப்பவர், ஓவர் புரொடெக்டிவ் போலிடு உணரலாம். கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கம், நான் தான் எல்லோரையும் பற்றி கவலைப்படுகிறேன், வேறு யாருக்கும் அக்கறை இல்லை என்று நீங்கள் உணர வைக்கலாம். ஆனால் குரு பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, குழந்தைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் கவலையை அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். இன்று குழந்தைகளை அதிகம் கட்டுப்படுத்த வேண்டாம். இல்லையென்றால் வீட்டின் சூழல் கெட்டுப் போகலாம். இன்னைக்கு மதியம் நீங்கள் ஒரு வித்தியாசமான தனிமையை உணரலாம். நீங்கள் நிறைவான குடும்பத்தில் இருந்தாலும் கூட விருச்சிகத்தின் சந்திரன் மனதில் பழைய விஷயங்களை கிளறுகிறது. மாமியார், மாமனார் அல்லது கணவரின் பழைய பேச்சு இன்னைக்கு உங்களை மிகவும் குத்தலாம். நான் இவ்வளவு செய்தும் எனக்கு அந்த பாராட்டு கிடைக்கலையே என்று உங்களுக்கு தோன்றலாம். இது கிரகங்களின் விளையாட்டு மட்டுமே. இதை சத்தியமாக நம்ப வேண்டாம். இது கேட்டை நட்சத்திரத்தின் பாதுகாப்பற்ற தன்மையை பேசுகிறது, நீங்கள் அல்ல. ஒரு மிக நடைமுறை ஆலோசனையை வழங்க விரும்புகிறேன். ராகு 8வது வீட்டிலும் கேது 2வது வீட்டிலும் உள்ளனர். மேலும் சந்திரன் நிறுத்து தத்துவ ராசியில் உள்ளார். இந்த சமையல் அறையில் வேலை செய்யும் பொழுது அதிக கவனம் தேவை. சூடான எண்ணெய் அல்லது நீராவியிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அவசரத்தில் கத்தியை பயன்படுத்த வேண்டாம். இன்னைக்கு உங்கள் மனம் எங்கோ இருக்கும், கைகள் எங்கோ இருக்கும். இதனால் சிறிய காயங்கள் ஏற்படலாம். எனவே இன்னைக்கு பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வதை மல்டி டாஸ்கிங் தவிர்க்கவும்.
ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், லக்னத்தில் அமர்ந்திருக்கும் குரு இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமான சமையல் கலையை வழங்குகிறார். இன்று நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக இனிப்பு ஏதேனும் செய்தால், அது வெறும் உணவாக இருக்காது, அது பிரசாதமாக மாறிவிடும். உங்கள் கைகளில் இன்று அன்னபூர்ணாவின் வாசம் இருக்கும். எனவே உங்கள் மன அழுத்தத்தை சமையல் அல்லது ஏதேனும் படைப்பு வேலையில் செலுத்துங்கள். மாலையில் சந்திரன் ஆறாவது வீட்டுக்கு செல்லும் பொழுது அதிக சோர்வு இருக்கும். எனவே மதியம் 20 நிமிடமாவது தூங்க முடிந்தால் அது உங்களுக்கு அமிர்தம் போல் இருக்கும். எனவே இல்லத்தரசிகளை, இன்று உங்கள் மந்திரம் உங்களை நீங்களே நேசிப்பது. அனைவரையும் கவனித்துக்கிறதுடன் இன்னைக்கு உங்களை நீங்களே கவனிச்சுக்கிறது உங்கள் பொறுப்பாகவும். இப்போது மாணவர்களை நோக்கி செல்வோம். மாணவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு இரட்டை வாள் போன்றது. விருச்சிகத்தின் சந்திரன் கவனத்திற்கு வந்து ஃபோக்கஸ் உலகின் மிகச்சிறந்த யோகம் ஆகும். நீங்கள் ஏதேனும் ஆராய்ச்சி செய்கிறீர்கள், முனைவர் பட்டமா PhD படிக்கிறீர்கள் அல்லது கோடிங் செய்கிறீர்கள் என்றால் இன்னைக்கு உங்கள் மூளை லேசர் போல கூர்மையாக இருக்கும். நீங்கள் மணிக்கணக்கில் படிக்கலாம். ஆனால் உங்கள் மனம் அலைந்தால் அது நேரடியாக பாதாளத்துக்கு செல்லும். சமூக ஊடகங்கள், விளையாட்டுகள் அல்லது நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதில் நேரம் எப்போது கடந்து போகும் என்று தெரியாது. இன்றைய குறிப்பு என்னவென்றால், படிக்கும்போது உங்கள் மேஜையில் ஒரு மஞ்சள் நிற பொருளை வைக்கவும், குருவின் ஆற்றலை செயல்படுத்துவதற்காக. கடைசியாக, உடலே மாயை. கடக லக்னம் நீர் தத்துவம் மற்றும் விருச்சிக ராசியும் நீர்தான். உடலில் நீர் தத்துவத்தின் சமநிலை தவறுதல் ஏற்படலாம். சளி, நெஞ்சு இறுக்கம் அல்லது அடிவயிற்றில் கோளாறு ஏற்படலாம். குறிப்பாக பெண்கள் தங்கள் ஹார்மோன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் உணவு ஒவ்வாமை அல்லது ஏதேனும் மருந்து எதிர்வினை பற்றிய லேசான பயமும் உள்ளது. எனவே இன்று வெளியில் சாப்பிடுவதை, குறிப்பாக பழைய அல்லது அதிக மசாலா நிறைந்த உணவை முற்றிலும் தவிர்க்கவும். சாத்வீக உணவை மட்டுமே உண்ணுங்கள். இப்போது நம்ம காணொளியின் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். இதை நாம் இன்றைய மகா தகவல், மாஹா சுச்சானா என்று அழைக்கிறோம். கவனமாக கேளுங்க. இன்றைக்கு மாலை 4:30 முதல் 5:30 வரையிலான நேரம். இது ஒரு சாதாரண நேரம் அல்ல. இந்த நேரத்துல சந்திரன் கண்ட மூலம் அல்லது கண்டாந்த புள்ளியை கடப்பாரு. கண்டாந்தம் என்றால் முடிச்சுவின்னு பொருள். இங்கே நீர் தத்துவம் முடிந்து அக்னி தத்துவம், அதாவது தனுசு ராசி தொடங்குகிறது. நீர் மற்றும் நெருப்பின் கலவை நீராவியை உருவாக்குகிறது. இந்த ஒரு மணி நேரத்துல உங்க மனநிலை மாற்றம், மூட் ஸ்விங் மிகவும் பயங்கரமா இருக்கலாம். திடீர்னு அழ வேண்டும் என்று தோன்றுவது அல்லது திடீர்னு அதிக கோபம் வருவது. இந்த நேரத்துல வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருங்க. மேலும் இந்த நேரத்துல எந்த ஒரு, நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்க வேண்டாம். மாலை 4:46 பிறகு சந்திரன் தனுசு ராசியில உங்கள் ஆறாவது வீட்டில் நுழையும் பொழுது உங்களுக்கு திடீர்னு நிம்மதி ஏற்படும். கனம் குறையும். நீங்கள் வேலை மற்றும் அன்றாட பணிகளை நோக்கி ஓடுவீர்கள். ஆனால் இந்த மாறுதல் காலம் நடக்கும் வர மௌனமே, சைலன்ஸ், உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். பிரச்சனைகளை பற்றி பேசினோம். இப்போது தீர்வுகளை நோக்கிச் செல்வோம். ஜோதிட பரிகாரங்கள் வெறும் சடங்குகள் அல்ல. இவை ஆற்றலை சமநிலைப்படுத்தும் நுட்பங்கள். இன்றைய கிரகச் சேர்க்கைக்காக நான் உங்களுக்கு 3 சிறப்பு பரிகாரங்களை கூறுகிறேன். முதல் பரிகாரம், சந்திரனின் நீச் தாக்கத்தை நீக்குவதற்காக. இன்று சந்திரன் பாதிக்கப்பட்டிருப்பதால் நாம் சிவபெருமானின் சரணத்தை நாட வேண்டும். முறை என்னவென்றால், மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சிறிது காய்ச்சாத பால், ரா மில்க் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை கருப்பு எள் கலக்கவும். இதை சிவலிங்கத்தின் மீது அர்ப்பணிக்கவும். இதன் தக்கம் என்னவென்றால், பால் சந்திரன், கருப்பு எள் சனி மற்றும் ராகுவின் சின்னங்கள். நாம் இதை சிவன் மீது செலுத்தும் பொழுது நம் மனதின் பயமோ மற்றும் எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடுகிறோம். அத்துடன் ஓம் சந்திரசேகராய நமஹு என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இரண்டாவது பரிகாரம், குருவை பலப்படுத்துவதற்காக. உங்கள் லக்னத்தில் குரு இருக்கிறார். அவரே இன்று உங்கள் பாதுகாவலர். அவரை மேலும் பலப்படுத்துங்கள். முறை என்னவென்றால், இன்று நெற்றியில், தொப்புளில் மற்றும் கழுத்தில் குங்குமப்பூ திலகம், சாஃப்ரன் திலக் இடுங்கள். குங்குமப்பூ வியாழனின் காரகத்துவம். தொப்புள் நம் உடலின் மையம். இங்கே குருவை நிலைநிறுத்துவதன் மூலம் உங்களுக்குள் ஞானமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இது இன்றைய உணர்ச்சி பூர்வமான புயலுடன் போராட உதவும். மூன்றாவது பரிகாரம், கேட்டை நட்சத்திரத்துக்காக. கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன். முறை என்னவென்றால், இன்று ஒரு சிறுமிக்கு அல்லது உங்கள் சகோதரி அல்லது அத்தைக்கு இனிப்பு அல்லது பச்சை நிற பொருள், அதாவது பச்சை வளையல்கள் அல்லது கைக்குட்டை பரிசளிக்கவும். இதனால் புதனின் ஆற்றல் நேர்மறையாக மாறும் மற்றும் பேச்சில் வரக்கூடிய கசப்பு இனிமையாக மாறிவிடும். எனவே என் அன்பான கடக ராசி அன்பர்களே, இதுதான் இன்றைய முழுமையான விளக்கம். பயப்பட வேண்டாம். நினைவில் வையுங்கள், நிலக்கரிதான் அழுத்தத்தை தாங்கி வைரமாகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் இது நீங்கள வைரமாவதற்காக மட்டுமே. உங்கள் உணர்ச்சிகள் வெளியேறட்டும். அவற்றை தடுக்க வேண்டாம். ஆனால் அவற்றில் மூழ்கிவிடவும் வேண்டாம். நீங்கள் ஒரு பார்வையாளராக இருங்கள். மனம் என்ன விளையாட்டு விளையாடுகிறது என்று பாருங்கள். சிரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடன் சாட்சாத் தேவர்களின் குருவான ப்ருஹஸ்பதி நிற்கிறாரு. உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த அக்கறை கொள்ளுங்கள். இன்றைய இந்த ஆழமான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியை விரும்புங்கள், லைக் செய்யுங்கள். கருத்துப் பெட்டியில் ஜெய் போலேநாத் அல்லது நான் மீள்தன்மை உடையவன், I am resilient என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். இந்த உறுதிமொழி அஃபர்மேஷன் உங்கள் ஆழ்மனதிற்கு சப்கான்ஷியஸ் மைண்ட் பலம் கொடுக்கும். நாளை மீண்டும் சந்திப்பேன், புதிய ஆற்றல் மற்றும் புதிய நட்சத்திரங்களுடன். அதுவரை சர்வ பவந்து சுகினஹா. மகாதேவனின் கருணை உங்கள் மீது எப்போதும் இருக்கட்டும். ஹர ஹர மகாதேவ்.